திரும்படா. இந்த மலையில வந்து நாலு இயர்ல ஓட்ட ஏற்றலாம். அம்மா அண்ணாக்கள் வந்து சொல்கிறாங்க போக வேண்டாம் சொல்லி.
இங்கே அங்கே பிடிச்சி எடுத்திருந்தா சரி.
ம்
அப்படி வேறு அங்கே பிடிச்சிருக்கு. ஓ ஓரத்தை பிடிக்க வேணாம். அங்கே பெண்டு தானே இருக்கு, அங்கே சைடு தான் பிடிக்கணும்.
என்ன நடந்த நேரி இல்லை. நான் அப்போ பைக் எங்கே செஞ்சுட்டு அங்கே இருந்த அந்த அண்ணையாக்கள் ஓடி வந்தாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவனுக்கு மேலே பைக்கி அவன் அங்கே உருண்டு போகிறான்.
ஹெல்மெட்டு தான்.
மேலே போகிற கீழே போகிற லொக்கேஷனை பார்த்தேன்.
ம் ம்
லொக்கேஷனை பார்த்துட்டு.
முதலாவது சரித்திரம் வந்து சொல்லலாம்.
தண்ணி வந்து கொண்டே இருக்கு அங்க. கட்டியா இருக்கு.
முதலாவது சரித்திரம் வந்து சொல்லலாம். காட்டுறணும் ஒரு ஒருக்கா. இந்த இருக்கிற பெண்டில், அதாவது நாங்கள் வந்து இப்போ நுவரெலியாவுக்கு போய் கொண்டிருக்கோம். அப்போ இந்த வெண்டால் வந்து இப்படி போகிறன்ற பிளானில் வந்து அப்போ இதுக்கால வந்து இதால் போகிறன்ற சரித்திரம் இப்படி மேலே ஏற்றணும். அப்போ ரெண்டாவது இயர்லோட ஏற்றில வந்து இப்படி சரிஞ்சு கொண்டு இதில் விழுந்துட்டோம். அம்மா அண்ணாக்கள் வந்து சொல்கிறாங்க போக வேண்டாம்னு சொல்லி. இந்த இந்த மலையில் எப்படி என்ன நீங்கள் ஓடி தெரியுங்க முதல்ல பைக்?
எல்லாம் பழகி இங்கிட்டு இல்லை.
அது வந்து அந்த ஏற்றத்தில் நிப்பாட்டி வெட்டிக்குள்ளான் சரி.
இல்லை, இங்கே நீ இங்கே அங்கே பிடிச்சி எடுத்திருந்தா சரி.
ம்
அப்படி வேறு அங்கே பிடிச்சிரு. ஓ ஓரத்தை பிடிக்க வேணாம்.
வாங்கு அடி.
அங்கே பெண்டு தானே இருக்கு, அங்கே சைடு தான் பிடிக்கணும்.
அங்களவுக்கும் பெரிய வேண்டுகள் இருக்குண்ணே.
ஓ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போவோம், போகணும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் டென்ஷனை குறைச்சிட்டு போனால் சரி.
ஓ ம் thanks தேங்க்ஸா Thanks ஓடி வந்ததுக்கு. நல்ல காலம் ஒரு பெரிய மலையாட்டா கேட்டா
பெரிய மல்ல முளைச்சிடா.
ரெண்டு ரெண்டு பள்ளத்துக்கு கதை தெரியும். அம்மா தலை எனக்கு ஈர காய்ச்சது என்ன ஏற்றத்தை பாருங்க, அதான் பிரச்சனை. திடீரென்று வந்து ரெண்டாவது கியர் மூணாவது கியர்ல என்ன நடந்தது சொல்லு, என்ன செஞ்சு நடந்தது?
ஒழுங்கா தான் ஓடி வந்தேன்.
ம்
வந்துட்டு மேலே போகிற கீழே போகிற லொக்கேஷனை பார்த்தேனா, லொக்கேஷனை பார்த்துட்டு டக்குன்னு பிரேக் அடிச்சேன்னா பிடிக்கல, சரிக்கிட்டு.
ம் ம் விழுந்த வீடியோ இல்லை, இல்லாட்டி காட்டி உங்களுக்கு வந்து அப்படியே பள்ளத்தில் கொண்டு விழுந்துட்டோம்.
சொன்னா அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வந்து நல்லா கிளச் செஞ்சுட்டு
ம் சும்மா குறைச்சி சுலவானண்டா இருந்தது, ஆனால் அப்படியே வந்து சரிஞ்சு விழுந்துட்டோம். வந்து சைடில் மண்ணண்டா இங்கே இங்கே காட்டுறா திரும்படா. சரித்திரம் படை
நான் சரியா பின்னுக்கு வர்றேன், நான் மேலால விட்டுட்டேன்.
நல்லா.
நான் நான் நினைக்கலடா, விழுவ விழுகலன்னு நினைக்கலடா அது.
நானே நினைக்கிறேன், நான் நான் என்ன போனை பார்த்துருந்தேன்டா. அப்போ அப்போ நான் யோசிக்கிறேன் என்ன தெரியுமாடா, இது அங்கே வந்து ஓட்டுறான். அது உண்மையிலே ஆறு லெவலில் தெரியும், ஒன் லெவலில் நூறு வீதம். ஏன் தெரியுமா? அந்த ஏற்றத்தில் வந்து இப்படி வெட்டைக்குள்ளே வந்து ஒன்று முன் பிரேக்கு பிடிச்சி நிப்பாட்டணும், காலாடி நிப்பாட்டி போடாதுக்கு அப்புறம் கீரை குறிச்சி தான் ஏற்றணும்.
ம்
நம்ம வந்து இவன் இவன் லொக்கேஷன் வந்து அதுக்கான ஓடுறதோ இல்லை இதுக்கான ஓடுறதோ பார்த்து போட்டு தெரியும். அப்புறத்துல சொல்லுவாங்க நம்ம பெண்டுகளில் வெட்டும் தெரியுமா, போய் மூலையில் நின்று நின்று விட்டு திரும்ப அடுத்தவங்க அப்படி வெட்டும், நாலாவது ஏரில் இதில் ஏற்றுறாங்க.
ம் டேய், நம்மட ஊருக்கு சரிடா, நம்மட சமாந்தரமா இருக்கு, விழ மாட்டோம். இது நீ அண்ணா உருண்டு பைக்குக்கு அவனுக்கு மேல இங்கே இருக்கு.
ஹெல்மெட்டு தான், ஹெல்மெட்டு தான் நல்லா. இது இதே ஒரு பெரிய பள்ளம் இருந்துருக்கா.
அதெல்லாம் யோசிச்சேன்.
இல்லை உண்மையாக வந்து இப்போ நாங்கள் ஜோக்கா கதைக்கிறோம். ஏன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு இதில் விழுந்ததால வந்து
இது இவ்விடத்தெல்லாம் விழுந்து நான் சொன்ன நம்புவாங்களே. இங்கே பாருங்க, நானே நம்ப நான் வாரேன் பின்னுக்கு வாரேன், இவங்க அதை முன்னுக்கு போனேன். சும்மா நின்று வந்து நார்மலாக வெட்டின பைக்கு அப்படி சடன்லி கெளிஞ்சானேல் அவனுக்கு மேலே பைக்கு அவன் அங்கே உருண்டு போகிறான். என்ன நடந்த நேரி இல்லை. நான் அப்போ பைக் எங்கே செஞ்சுட்டு அங்கே இருந்தேன் அந்த அண்ணையாக்கள் ஓடி வந்தாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பார்த்து போங்கடாப்பா.
அதான் ஒரு பெரிய பள்ளம் ஒன்று இல்லைன்னா காலம் முடிஞ்சிருக்கு. அதான் உண்மை. நல்ல அளவு சின்ன ஒரு இதில் விழுந்து ஏன்னா வீடியோ எடுத்துட்டு வர இல்லை நாங்கள் வந்தது எதிர்பாராமல் நடந்தது ஒன்று வந்து அதான் ஒரு பெரிய பள்ளமாக இருந்தது, கதை முடிஞ்சு.
ம் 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 இல்லை இங்கே பார்த்து பார்த்து எடுக்கணும். ரைட் விடுங்க. இது உங்களோட இவருக்கு பேர் வைக்கலண்ணே, இவருக்கு இப்போ தான் புதுசி, அவர் நிறைய கண்டுத்தார்.
அது சரித்திர படைக்காது. டேய் நீ ஊரில் ஒன்று உளுத்தாட்டினாலும் பரவாயில்ல, இங்கே உளுத்தாட்டினாங்க. அப்போ நான் தான் விலைக்கு வம்ப விலைக்கு வாங்கி பார்த்து நீ வர்றா டே எடுத்து வந்து நான்
தேடி பிடிக்கணும் இங்கெல்லாம் விழுந்து, அதான் பிரச்சனை. இப்போ அந்த வேடெல்லாம் உண்மையில பல அடி வண்டித்தாரு யாழ்ப்பாணம் பக்கம் எல்லாம். ஆனால் கீழே விழ விடல அவன். இதான் இதான் அதொன்றா கீழே பைக்கை விழ விடலடா, அங்கெல்லாம் அடி வெட்டுவன். ஒரே ஒரே இருந்தால் கடுமையாக அந்த அக்காவுக்கு அடி வெட்டாப்புல பைக்கை கொண்டு கீழே வச்சு போட்டு செஞ்சவன். இன்றைக்கு தான் பைக்கை இப்படி செஞ்சிருக்கான். சரி விடுங்க, அப்படியும் வாரதான் அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்பான்ற மாதிரி தான்.
என்ன அப்படியும் பாரு.
ஆனால் இங்கே இதெல்லாம் சகஜம் இல்லை.
அதான் கஷ்டம்
இங்கே
இல்ல எனக்கு என்னண்டாடா
மலை
ம்
கால் எட்டாத அந்த பைக்கே கீழே உளுத்தாட்டா நிப்பாட்டுறா, இந்த பைக்கை உளுத்தாடி பண்றான் மணக்க வழி.
அது அங்களவுக்கு பள்ளம்டா,
பள்ளம் கழியும்.
காலை வச்சேன்னா
பள்ளத்துக்குள்ள காலை வச்சு என்ன அது இவன் போயிருப்பான்டா.
ம்
உண்மையில என்ன தெரியுமா, கீரை குறைச்சிருந்தாண்டா போய்க்கலாம். இவன் சுலவாகி போட்டு இந்த மலையில வந்து நாலு இயர்ல விட்டு ஏத்துறான்.
பாருங்க, இந்த பஸ் வர எப்படி வெட்டி வருவாங்க, எங்கே விட்டு வெட்டி வராங்க. நல்ல வேலை அந்த டைம் பஸ் ஃபீஸ் ஒன்றும் வரல. நல்ல வேலை அவர்கிட்ட நான் பைக்கையும் எடுத்தேன்ப்பா, அவர் தான் பைக் வச்சிருந்தேன். சரி எடுங்க போவோம்.
அதான் அது கொஞ்சம் நம்ம இந்த புல்லு இருந்தாலும் பரவாயில்ல, கீரைப்படாது.
பரவாயில்ல, அது கல் இது எல்லாம் இருந்துக்க ஸ்க்ரெச் ஆகிடும் கூட ஃபுல்லாக.
இதுல கீரை இதுல
அப்படி கண்ணாடியில் ஒன்று.
இது மட்டும் தான் கீரைப்பட்டு
ம்
இது சரி வலிக்கிடும், கடவுளை கும்பிடுது.
ரைட், ஓகே. உங்களுக்கு உங்க நீ முதலா கழிச்சு பார்த்தேன். எங்கே கவர் அவங்கள கழிச்சது அது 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 வரைக்கும் அவருக்கு நாங்கள் கிண்ணி கொடுப்போம். கை நானும் கொடுக்க வேண்டாம், இன்னும் கொடுக்கல. டக்கு பெஸ்ட் பெஸ்ட் அந்த வாய்க்கு செஞ்சதுக்கு ஒன்றுமே செய்யல.
என்னது என்னன்னு சொல்லு, ஒன்றுமே செய்யல.
அதுக்கு
இந்த பைக்கை கீழே உளுத்தாட்டு இல்லையா?
கீழே இல்லடா.
உளுத்தாட்டெல்லாம் அடி வேண்டியிருக்கீங்க எல்லாம்.
அதாவது நேற்றோட கிளையும் நான் சொன்னேன்டா அவன்கிட்ட வந்து என்ன நம்ம ஏரியாவில் ஓடுற மாதிரி தான்டா ஓடுற வந்து பிரச்சனை இல்லை. அந்த ஒரு பள்ளத்தால சில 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 பிறந்து ஓடுறான்டா அவன்.
என்ன எந்த வாய்க்கு உளுத்தாட்டல, ஆனால் அடி வந்து கொண்டு போய் ஸ்டாண்ட்ல வைக்காம கீழே தண்ணிக்குள்ள கழிச்சு வச்சுட்டாரு அவர்.
நம்ம அங்கே ரெண்டு அந்த பிள்ளையில பார்த்ததில்ல, அந்த பிள்ளையில ஏற்றிடுவோம் போன போக்கு வந்து நான் ஏற்றினு அடுத்து ரெண்டு என்ன போக்கு போறான்னு பாடுறான்னு சொல்லி
ஏலா ஓ அப்படி போகிறோம், பறந்து போகிறோம். அது எதுவும் இல்லை, பேர்டன் இல்லை அந்த வாய்க்கில் ஆக்டிவேட் கேட்டது.
சரி டைம் போவோம்.
சரி சரி, ஓகே, டைம் போதான். வேற டீ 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 வேற என்ன இருக்கு?
ஏண்டா அப்படி மத்தியானம் சாப்பிட முதல்ல வீடியோ எடுத்து நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டு வீடியோ எடுக்கிறதுல சாத்தியம் இல்லை.
வீடியோவே எடுக்கல.
இங்கே போய் எடுக்க போகிறோம் பன்னெண்டு மணிக்கு.
ஆ
இனி பின்னே நான் சாப்பாடு
ஓ இது மதிய சாப்பாடு, காலை சாப்பாடு ரெண்டு சார்.
ரெண்டு மணி நல்லா கலக்கு வந்து கலக்கு ஐயா.
நீங்க விழுந்த பார்த்து எனக்கு பழக்கிட்டுடா.
உண்மையா ஜோக்கா கதைக்கிற மனம்மையா நான் பார்த்தேன் எனக்கு உன் புரட்சி போய் தாண்டா வயசுல
நீங்க விழுந்த ஃபாஸ்ட் மோஷன் இல்லடா, ஸ்லோ மோஷன்டா, வித்தியாசம்டா. இப்படி போய் எப்படி விழுகிறா?
நின்றுட்டு அப்படி செஞ்சு வந்தா.
எனக்கு அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்து என்னடா அப்படின்ற மாதிரி போயிட்டு போடு சும்மா வென் பண்ணாப்புல அப்படி விழுது.
ம்
ஆ வேடம் அங்க இந்த ஸ்பீட்ல போடலாம் அடி விழல, போன அறுபதுக்கு மேல இது அடி விட்டு ஃபுல்லா மழை தான். அந்த சரியில அப்படி பேசாங்க.
ம்.
என்னது?
பஸ் பாக்கு போறது.
வாவ். நான் இப்படி தான் ப்ரோ இடிஞ்சு இடிஞ்சு வாரேன்.
அதான் பிரச்சனை.
எப்படி இருக்கு பிரதர்?
காதெல்லாம் அடைஞ்சுடா, ஒன்றும் விளங்கு இல்லை.
இப்போதான் நாங்கள் நாவலப்பிட்டியிலிருந்து கொத்மலைக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து திருப்பி நுவரெலியாவுக்கு போகணும்.
எங்க பிரதர் கூட்டிட்டு போறீங்க?
இங்கே அது மேப்பில் எனக்கு என்ன தெரியாமா, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் காட்டிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச நூறு கிலோமீட்டர் ஓடுற மாதிரி உடம்பெல்லாம் மட்டும் சொல்லி என்ன ரோடு
எனக்கு அந்த இந்த காதுக்கு இதெல்லாம் வைப்ரேட் ஆகுது.
ஓண்டா கடவுள் என்ன வாங்கிட்டாட்டா.
உங்களை இப்படித்தான் ரோட்டும் இப்படி இருக்கும், கடையும் பக்கத்துல இருக்கும். இப்போ லொரி இந்த நிப்பாட்டு இருந்ததா பஸ்ஸை கொஞ்சம் மட்டுக்கு மட்டா போச்சு. இன்னும் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் போகணுமான வேலையாகும்.
பிரச்சனை இல்லை ப்ரோ, புது ரோட் ஒன்று போட்டிருக்காங்க இப்போ.
இது ரோட்டு இல்லை ப்ரோ, இது பழமையா வார ரோட்டு ப்ரோ. நம்ம குறுக்கு வழி என்னத்து வந்து நம்ம இனி இது நம்ம ஏரியா தான் இது. ஏன்னா இதுல ரெண்டு வீடியோ எடுத்தோமே. இவ்வளோ வானம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்மஸ் என்றபடியா எல்லா பேரும் சேர்ச்சில் நிற்காங்க. இதுக்கு இதுக்கு இங்கால எல்லாம் நம்ம ஏரியா.
ஓ எப்படி குளிர்
ஆ கையெல்லாம் விரைக்கிறா. அங்க பாரு இந்த என்ன படம், ஆதவ படத்துல வடிவேலு சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா அப்படிதான்.
எல்லாத்துக்கும் காரணம்
வேற ஒரு ஆளு
பிளானிங் ஆஃபீஸர் இவர் தான். ஆனால் இப்போ
சொல்ல போனா பிளானே இல்லாம தான் இந்த ஒரு பயணம். எங்க போறோம்னு என்ன கண்ணா தெரியாப்பா.
யாருக்கிட்டோ அடிக்கடி கால் பண்ணி கேட்கான். இந்தியாவில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வார வழி எல்லாம் இப்படி தான் நடைக்கடை ரோட்டு சைடில் இருக்கிற எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு கிடக்கு.
இந்த ஸ்லிப்பா இருக்கு, சின்ன சின்ன ஸ்லிப் வந்து நடந்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் பெரிய ஸ்லிப்பும் இருக்கு.
ஓ நான் இப்போ வரும்போது பார்த்தேன், அந்த சொட்டு வைக்க மறந்துட்டேன். ஒரு ஓட்டோவுக்கு மேலே அப்படியே ஒரு கல் ஒன்று விழுந்திருக்கு. ஆனால் அந்த ஓட்டோவை கிளியர் பண்ணல, அப்படியே வச்சிருக்காங்க ரோட்டோரத்தில் கிடக்கு.
அப்படியே இருக்கு. காதெல்லாம் அடைச்சிட்ரா, காது கொண்டு விழுந்து இல்லை, அடைச்சி போயிருக்கு காது.
இப்போ சீசன் டைம் வந்தபடியாக நிறைய வெளிநாட்டவர்கள் நுவரெலியாவுக்கு வந்திருக்காங்க. அதோட அந்த வெள்ளை டைமில் நான் அந்த வீடியோ ஃபுட்டேஜ்கள் சிலது கிடைச்சிது. அதெல்லாம் பார்த்தோம். இந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் அப்படி தாண்டு போயிருந்துச்சு. இப்போ எல்லாம் ஓகே.